சக்கரவள்ளி கிழங்கு லட்டு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் இந்த வீடியோவில். அதுக்கு தேவையான பொருட்கள்னு பார்த்தீங்கன்னா சக்கரவள்ளி கிழங்கு மூணு கிழங்கு எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து உடம்புக்கு ரொம்பவே நல்லதுங்க. நல்லா நிறையா ஃபைபர் இருக்குது. குழந்தைங்க வந்து அப்படியே கொடுத்தா கொஞ்சம் சாப்பிட கஷ்டப்படுவாங்க. அதனால் இந்த மாதிரி லட்டு மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்போ கிழங்கோட ரெண்டு கார்னரையும் கட் பண்ணிவிட்டு இந்த அளவு ஷேப்புக்கு வந்து நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க கிழங்க. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க எல்லா கிழங்கையும் வந்து நம்ம இட்லி பாத்திரத்தில் போட்டு வேக விட போகிறோம். எல்லா கிழங்கையும் அடுக்கியாச்சுங்க. இதை வந்து நம்ம வந்து ஒரு பத்து நிமிஷம் கிட்ட இதை வந்து வேக விட போகிறோம். பாருங்கள், இந்த மாதிரி பத்து நிமிஷத்தில் உங்களுக்கு நல்லா வெந்துடும் கிழங்கு. இது கொஞ்சம் ஆறட்டும். ஆறின உடனேயும் நம்ம வந்து இதோட தோலெல்லாம் உரிக்க போகிறோம். இப்போ பாருங்க பார்த்தீங்கன்னா கிழங்கோட தோலை உரிச்சிருங்க. உரிச்சிட்டு அதெல்லாம் ஒரு பாத்திரத்தில் போட்டு அதை வந்து மசிக்க போகிறோம். மிக்சியில் போட்டு அடிச்சிங்கன்னா ரொம்ப மைய ஆகிடும் உங்களுக்கு. எல்லா கிழங்கையும் உரிச்சாச்சு. இப்போ வந்து ஒரு மத்து வச்சு இதை இந்த மாதிரி மசிச்சு விடுங்க. இது இப்படி மசிச்சாதான் உங்களுக்கு லட்டு பண்ண கொஞ்சம் நல்லா இருக்கும். மிக்சியில் அடிச்சிங்கன்னா ஒரு மாதிரி மாவு மாதிரி ஆகிடும். இப்போ இது ஃபுல்லாக வந்து நம்ம மசிச்சு பாருங்கள் பதத்தை. இந்த பதம் வர்ற மாதிரி நீங்கள் மசிச்சிருங்க. இப்போ அடுத்து வந்து லட்டு செய்கிறதுக்கு ஒரு பேனில் வந்து நல்லா ஒரு பெரிய டேபிள் ஸ்பூன் நெய் ஊற்றிருக்கேன். நெய் ஊற்றிட்டு தேங்காய் வந்து சேர்த்துக்கோங்க. தேங்காய் வந்து ஒரு அரை கப் அளவுள்ள திரு துருவிய தேங்காய் சேர்த்துக்கோங்க. நம்ம சாய்ஸ் தான் எவ்வளோ சேர்த்துக்கிறோங்கிறது. ஒரு மீடியம் சைஸ் தேங்காயில் அரை தேங்காய் வந்து நான் வந்து பல் எடுத்து மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கிட்டேன். அதை நல்லா வறுத்துருங்க, கலர் மாறணும். இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா ஏலக்காய் பொடி அரை ஸ்பூன் கிட்ட சேர்த்துருக்கேன். நெய்யிலேயே தேங்காவை வறுத்துட்டு அடுத்து ஏலக்காய் பொடி போட்டிருக்கோம். அதையும் போட்டுட்டு நல்லா வந்து வறுத்து விடுங்க. வறுத்து விட்டுட்டு இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா நிலக்கடலை, வறுத்த கடலை தான் நான் எடுத்திருக்கேன். இதை வந்து இந்த மாதிரி தோல் எடுத்துட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா ஒரு ஜாரில் சும்மா ஒரு பல்ஸ் மட்டும் ஓட்டுங்க, பொடியே ஆயிடக்கூடாது. நீங்கள் லட்டு சாப்பிட்றப்ப பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அது நல்லா கடிபடணும். நான் ஜஸ்ட்டு ஒரு பல்ஸ் கொடுத்து அதை அப்படியே வந்து எடுத்துட்டேன். அதையும் போட்டு அந்த நெய்யிலேயே வந்து நல்லா வறுத்துருங்க. இதில் வந்து இந்த நிலக்கடலைக்கு பதிலாக முந்திரி பருப்பு அந்த மாதிரி கூட கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம மசிச்சு வச்ச சக்கரவள்ளி கிழங்க இதோட சேர்த்துக்க போகிறோம். பாருங்கள், சேர்த்தாச்சு. இப்போ எல்லாத்தையும் வந்து இதில் போட்டுட்டு மசிச்சு வச்ச எல்லா சக்கரவள்ளி கிழங்கையும் போட்டுட்டு இன்னும் கொஞ்சம் ஒரு பெரிய டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. ஏன்னா இந்த கிழங்குக்கு வறுபடுறதுக்கு வதக்குறதுக்கு நம்மளுக்கு நெய் தேவை. நான் ஃபஸ்ட்டே ஊற்றலை, ஏன்னா வந்துட்டு அந்த தேங்காய் வந்து கருகிருங்கிறனால.
கொஞ்சம் கொஞ்சமாக தான் நான் வந்து நெய் சேர்த்துருக்கேன். பாருங்கள், இப்போ வந்து ஒன்றோட ஒன்று எல்லாமே வந்து நல்லா கலந்துருச்சு. உங்களுக்கு இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு அடுப்புலேருந்து கீழே இறக்கி வச்சுருங்க. அடுப்புலேருந்து கீழே இறக்கி வச்சுட்டு அந்த மிதமான சூட்டுலேயே நான் வந்து நாட்டு சக்கரை சேர்த்துருக்கேன். அரை கப் அளவுள்ள நாட்டு சக்கரை சேர்த்திங்கன்னா இனிப்பு உங்களுக்கு தென்படுற மாதிரி இருக்குது. இதில் அரை கப் அளவுள்ள நாட்டு சக்கரை சேர்த்துட்டு நீங்கள் கொஞ்சம் எடுத்து சாப்பிட்டு பாருங்கள். உங்களுக்கு இனிப்பு போதும்னா இதோடய விட்டுருங்க. இல்லைன்னா ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் கிட்ட நாட்டு சக்கரை சேர்த்துக்கோங்க. ஏன்னா இனிப்பு சாப்பிட்றது வந்து நம்மளோட இஷ்டம்தான் அந்த டேஸ்ட்டு. பார்த்தீங்கன்னா இப்போ நான் நாட்டு சக்கரை வந்து சேர்த்துட்டேன். சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுட்டேன். ஒன்றோட ஒன்று நல்லா கலந்துடுச்சு பாருங்கள். இப்போ வந்து இதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து இந்த மாதிரி லட்டு பிடிச்சி வச்சிங்கன்னா உங்களுக்கு அழகாக லட்டு பிடிக்க வரும். அவ்வளோதாங்க. நம்ம வந்து ஒரு ஈஸியான ஒரு சக்கரவள்ளி கிழங்கு ஸ்வீட் வந்து ரெடி பண்ணியாச்சு. சக்கரவள்ளி கிழங்கு லட்டு ரெடி.